விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஏர்லி பேர்ட் பிளான் நர்சரியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட Trichy யிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் விராலிமலை அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் அமைச்சிருக்கோம்.
ம். சரிங்க.
இது நர்சரி இங்கே வச்சுருக்கோம். Head Office நம்ம Trichy யில் வச்சுருக்கோம்.
ம்.
நம்மளுடைய இந்த ஏர்லி பேர்ட் பிளான் நர்சரியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக பழச்செடிகள், அந்த பழச்செடிகளையும் புதிய ரகங்களை நம்ம விவசாயிகளுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம் சார்.
சரிங்க.
கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸாக படிப்படியாக டெவலப் ஆகி இன்றைக்கி ஒரு பழச்செடிகளுக்கான ஒரு நர்சரியாக நம்ம கன்வெர்ட் ஆகி 2018லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம plants கொடுத்துட்ருக்கோம். மாற்று விவசாயம் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரிக் டைம் தான்.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்துலையும் நம்ம ஏதோ ஒரு விவசாயம் பண்ணுறோம், அதை லாபகரமாக பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் உற்பத்தி அதிகமாகுது, அப்போ லாப அளவு குறையுது.
ம்.
இப்படியே ஒரு கட்டத்தில் நம்ம இன்னொரு விவசாயத்தை நோக்கி போகிறோம்.
ஓகே.
அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த பழ விவசாயங்கிறதையும் ஒரு மாற்று விவசாயமாக சொல்கிறோம் சார்.
ம்.
இந்த பழ விவசாயங்களையும் நம்ம என்ன ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைய நிலைமையில் இந்திய அளவில் ஒரு கமர்ஷியலி சக்ஸஸ்ஃபுல்லாக அதிக லாபம் தரக்கூடிய புதிய ரகங்களை நம்ம கொண்டு வந்து நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம கொய்யாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
சரிங்க.
இப்போ கொய்யான்னு எடுத்துக்கிட்டால் நம்ம பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டு ஒரு 10 to 15 years எடுத்து பார்த்தோம்னா L49 Lucknow 49 variety தான் பரவலாக நம்ம பயிர் பண்ணியிருக்கோம்.
ம். கண்டிப்பாக.
அது லாபகரமான ரகமாக அப்படின்னா லாபகரமான பயிர் தான்.
ம்.
ஆனால் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த லாப அளவுங்கிறதும் இன்றைய நிலைமை மாறி இருக்கு.
ம். ம்.
ஏன் அப்படின்னா புது புது ரகங்களும் இன்னைக்கு சந்தைக்கு வந்துருச்சு.
ம். ம்.
அப்போ வியாபாரிகள் அந்த புது ரகங்களை நோக்கி போகும்போது நம்ம தொடர்ந்து பழைய ரகத்தையே நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கான லாப அளவுங்கிறது குறைஞ்சிருது.
ம்.
ஏன் அப்படின்னா நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் அப்டேட் ஆகிக்க வேண்டியது இருக்கு இல்லையா?
ம். ம்.
இப்போ வியாபாரிகளும் மக்களும் எதை விரும்புகிறாங்களோ, இன்னைக்கு எது ஒரு டிமாண்டில் இருக்க ரகமாக இருக்கோ அதை நம்ம உற்பத்தி செய்யும் போது தான் நமக்கான லாப அளவுங்கிறது அதிகமாக இருக்கும்.
சரி. ம். ம்.
சார் இப்போ கொய்யா நம்ம சொன்னோம், அதே உதாரணமாக சொல்கிறேன்னா கொய்யாவில் நம்ம 2018 ஸ்டார்ட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா தைவான் பிங்குன்னு ஒரு வெரைட்டி கொடுத்தோம், அர்க்கா கிரண் அப்படிங்கிற 2 வெரைட்டி மேஜராக கொடுத்தோம்.
ம். ம். சரிங்க.
அதே மாதிரி வெள்ளை ரகத்தில் பார்த்தீங்கன்னா ஜி விலாஸ்னு ஒரு ரகம் கொடுத்தோம், தைவான் ஒயிட்னு ஒரு வெரைட்டி கொடுத்தோம்.
ம். சரி.
ஸோ ஒவ்வொரு காலத்துலையும் அன்றைய நிலைமையில் இந்திய அளவில் எது வந்து புதிய ரகமாக கமர்ஷியலி வெற்றி பெற்ற ரகங்களாக இருக்கோ அதை தேர்வு பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அந்த வகையில் இன்றைக்கி 2024 நின்றுட்டு இருக்கோம்.
ஓகே.
2023லேருந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த அர்க்கா கிரண் தைவான் பிங்கை தாண்டி ரெட் டைமண்ட் அப்படிங்கிற ஒரு புது வெரைட்டி என்டர் ஆயிருச்சு.
ம். ம்.
அர்க்கா கிரணில் நம்ம சொன்னோம் இல்லையா, சிவப்புன்னு சொன்னோம்ல, தைவான் பிங்க் அப்படிங்கிறது லைட் பிங்காக இருக்கும்.
ம் ம்
இப்போ இதில் சில ப்ளஸ் இருக்குது, அதே மாதிரி தைவான் பிங்க்லேயும் சில ப்ளஸ் மைனஸ் இருக்குது. அர்க்கா கிரண் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சுவை அதாவது இனிப்புத்தன்மை நல்லாயிருக்கும், கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் செல்ஃப் லைஃப் வந்து கம்மிங்க சார்.
சரிங்க.
ஒரு வியாபாரி வந்து ரொம்ப பல்காக டன் கணக்கில் உங்களை வாங்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இப்போ இதே தைவான் பிங்க் சொன்னோம்ல சார், அதெல்லாம் வார கணக்கில் வச்சுக்க முடியும் சார்.
ம் ஓகே.
ஒரு வாரம் 10 நாள் கூட வியாபாரிகள் வச்சு விற்க முடியும். அப்போ அதிக அளவில் வாங்கிக்க வாய்ப்பு இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் தைவான் பிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலர் வந்து ரொம்ப லைட் பிங்காக தான் இருக்கும், அது மாதிரி டேஸ்ட்டும் கம்மியாக தான் சார் இருக்கும்.
சரி.
இப்போ இந்த ரெட் டைமண்ட் இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ண ஒரு ரகமாக மாறிடுச்சு. ஒரு வியாபாரி நார்மலான நீங்கள் இந்த கோல்ட் ஸ்டோரேஜ் அதெல்லாம் விட்டுருவோம், சாதாரண ஒரு தட்பவெப்ப நிலையிலே குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வச்சுக்க முடியுதுங்க சார் இந்த ரகத்தை அடிப்படையில்.
ம் ம் இந்த ரகத்தை. ம் ம்
அதே மாதிரி ஃப்ளெஷ் பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டிஷ் கலரில், விதைகளும் கம்மியாக இருக்குது, இனிப்புத்தன்மையும் அதிகமாக இருக்குது, விவசாயிகளுக்கு வரக்கூடிய உற்பத்தி அளவுங்கிறது அதிகமாக இருக்குங்க சார்.
ம் ம் ம்
இந்த எல்லா காரணமும் சேர்ந்து இருக்கனால தான் இன்றைக்கி 2023க்கு அப்புறம் இந்த ரகம் கமர்ஷியலி சக்ஸஸ்ஃபுல் ரகமாக இருக்குது.
ம் ம் ம்
இது தெரிஞ்ச உடனே நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து வாட்ச் பண்ணி இது கமர்ஷியலி எந்த மாதிரி ஈல்டு கொடுக்குது, வியாபாரிகள் மத்தியில் இந்த ரகத்துக்கு என்ன ஒரு வரவேற்பு இருக்குது, இல்லை கன்சூமர் எப்படி இந்த பழத்தை விரும்பி சாப்பிட்றாங்க மற்ற மாநிலங்களில் அப்படிங்கிற எல்லா அப்சர்வேஷனையும் பண்ணிவிட்டு இப்போ கன்ஃபார்மாக நமக்கு இது கமர்ஷியல் தெரிஞ்சதுக்கப்புறமா இப்போ தமிழ்நாட்டில் ஒரு லாஸ்ட் ஒரு 3 to 4 months அந்த ரகத்தை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், இது எல்லாமே நம்ம ஒட்டுக்கன்றுன்னு சொல்லுவோம் சார்.
சார். ம்
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது விதைச்செடி.
ம்
இந்த விதைச்செடியில் இந்த ரகத்தை வந்து நம்ம ஒட்டு கட்டியிருக்காங்க.
ம்
அப்போ இந்த ஒட்டுக்கன்றை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கமர்ஷியல் ஈல்டுங்கிறது ஸ்டார்ட் ஆயிரும்
ஓகே. அதாவது கமர்ஷியல்ன்றது 10 மாதம். அதை நட்ட உடனே பூ வைக்கிறது தானே?
சார். பூங்கிறது இப்போ நீங்கள் பார்க்கலாம் சாமி, இதுலேயே சில இதில் பூக்கள் இருக்கும். ஒரு நீங்கள் இப்போ plants பண்ணி ஒரு 1 மந்த்லேயே கூட காய்கள் பூக்கள்லாம் வந்துடும்.
ஓகே.
பட் நம்ம பிளான்ஸுங்கிறது வெஜிடபிள் குரோன்னு சொல்லுவோம். அதை ஃபஸ்ட்டு வளர்க்கணும் இல்லையா?
ம் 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 ம்
10 மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அலோவ் பண்ணிக்கலாம் சார். அலோவ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக ஒரு 5 kg இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்
இதிலே போயிட்டு ஒரு 2 இயர்ஸில் ஒரு பிளான்லேருந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 30லேருந்து 40 கிலோ வரைக்கும் நம்ம கமர்ஷியலாக ஈல்டு எடுக்க முடியும்.
ம்
இன்றைக்கி சுச்சுவேஷனில் இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகள் மத்தியில் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 60 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க சார்.
ஓகே. ம்
ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராமில் ஸ்டார்ட் ஆகி ஈவன் 150 200 ஸ்டார்ட் ஆகி நீங்கள் கொடுக்கக்கூடிய நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் சொல்கிறோம், சத்து மேலாண்மை, அதை பொறுத்து நீங்கள் 400 500 கிராம் வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியுங்க சார்.
ம் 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 சரி. ஓகே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இயர்லி பேர்ட் நர்சரிக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்க சார்?
நான் இந்த ரெட் டைமண்ட் கொய்யா வாங்கலான்னு வந்திருக்கேன் சார்.
ஓகே.
ஆக்சுவலாக நான் வந்து நிறைய பட்டியில் பண்ணிகிட்ருக்கேன். நீர்பழனிக்கு பக்கத்தில் ஒரு 5.5 ஏக்கரில் ஃபுல்லாக பணப்பயிர் தான் போட்டிருக்கேன்.
சரிங்க. ம் ம்
பழங்கள் போக்குவரத்து எல்லாம். இப்போ ட்ராகன் ஃப்ரூட்டு போட போகிறோம்.
ஓகே.
அதுக்கு கேப்பில் வந்து இந்த ரெட் டைமண்ட் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க.
சரிங்க.
சரின்ட்டு அதான் ப்ரிஃபர் பண்ணி பண்ணலான்ட்டு.
இப்போ இந்த ரெட் டைமண்ட் கொய்யா வந்து தேர்வு பண்ணியிருக்கீங்க. ஸோ எதனால் இந்த ரகத்தை வந்து சூஸ் பண்ணீங்க?
சார் தான் ரெக்கமெண்ட் பண்ணார், இது நல்லாயிருக்கும், ட்ராகன் ஃப்ரூட்டு போடும்போது இது போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சார் தான் ரெக்கமெண்ட் பண்ணார்.
ம் ம் அதாவது ஊடு பயிராக இதை போட போகிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ம் ஓகே. எத்தனை கன்று வாங்கலான்னு வந்திருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஒரு 500 கன்று வாங்கலான்னு வந்திருக்கோம்.
ஓகே சார், நன்றி.
Okay, thank you.